युवा हाम्रो शक्ति हो। नेताको छोरा गाडीमा।
நேபாளத்தின் தெருக்கள் போராட்டத்தால் பற்றி எரிகின்றன. ஃபேஸ்புக், யூடியூப், எக்ஸ் உள்ளிட்ட முக்கிய சமூக ஊடக தளங்களுக்கு நேபாள அரசு தடை விதித்ததே இந்த பிரஜா எழுச்சிக்கு காரணம். தலைநகர் காத்மாண்டுவில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் நாடாளுமன்றத்தை முற்றுகையிடத் திரண்டனர். முள்வேலிகளையும் தடுப்புகளையும் தள்ளிவிட்டு முன்னேறிய போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. கூட்டத்தை கலைக்க காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகளையும் தண்ணீர் பீச்சியடிக்கும் வாகனங்களையும் பயன்படுத்தினர். இந்த மோதல்களுக்கு மத்தியில் ஒருவர் உயிரிழந்ததால் நிலைமை மேலும் மோசமடைந்தது. இதைத் தொடர்ந்து அமைதியை நிலைநாட்ட ராணுவம் வரவழைக்கப்பட்டது மற்றும் நாடாளுமன்ற வளாகத்தை சுற்றி ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அரசாங்கம் ஏன் இந்த தடையை கொண்டு வந்தது? போலி ஐடிகளை பயன்படுத்தி வெறுப்பு பேச்சு மற்றும் தவறான தகவல்கள் பரப்பப்படுவதாகவும், மோசடிகள் நடப்பதாகவும், மேலும் இந்த தளங்கள் நாட்டில் பதிவு செய்ய தவறிவிட்டதாகவும் அரசாங்கம் குற்றம் சாட்டுகிறது. ஆனால் இந்த தடை கருத்து சுதந்திரத்தின் மீதான தாக்குதல் என்று போராட்டக்காரர்கள் கூறுகின்றனர். போராட்டம் வன்முறையாக மாறியதை அடுத்து ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் தற்போது நிலைமை மிகவும் பதற்றமாகவே காணப்படுகிறது.